நண்பர்களே வணக்கம். நான் எங்க நிக்கிறேன் பாத்தீங்களா? அதாவது ஒசூர் ஒசூர் ம- கிருஷ்ணகிரி மெயின் ரோடு, ஒசூர் சிப்காட் தொழில் வளாகம் ஒசூர். அந்த சிப்காட் தொழில் வளாகம் பகுதி ரெண்டு, பேஸ் டூ, இங்க தான் நான் இப்ப வந்திருக்கேன். உங்களுக்கு சிப்காட்னா தெரியும், தமிழ்நாடு அரசோட தொழிற்பேட்டை. ஒசூர் ஒரு பெரிய தொழிற்சாலை நகரம். அந்த தொழிற்சாலை நகரத்தை சிப்காட் பேஸ் டூங்கிற பகுதிக்கு நான் வந்திருக்கேன். எதுக்காக நான் இங்க வந்திருக்கேன், என்ன வீடியோ பார்க்க போறேங்கிறதெல்லாம் ஒரு சுவாரஸ்யமா இருக்கும். ஒரு ஒரு அருமையான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஆன்மீக ஸ்தலத்தை வந்து உங்களுக்கு நான் காமிக்க போறேன். அதுக்காக தான் இன்னைக்கு இந்த ஒசூர் சிப்காட் ப- பகுதி ரெண்டுக்கு வந்திருக்கேன். அது என்ன கோயில் என்னங்கிறத நம்ம உள்ள போய் பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். Ezhil Highlights யூடியூப் சேனலுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனல்ல வர வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்குன்றது நீங்க கொடுக்குற ஆதரவுலேயே தெரிஞ்சுக்கிட்டேன். எல்லாருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுட்டு இன்னைக்கு நான் இப்ப எங்க இருக்கேன் அப்படின்னாக்கா, ஒசூர், பெங்களூருக்கு முன்னாடி தமிழக எல்லையில் இருக்கீங்களா, ஒசூர் தொழிற்சாலை நகரம் ஒசூர். அந்த ஒசூர்ல அதியமான் காலேஜ், எம்ஜிஆர் காலேஜ்னு சொல்லிட்டு ஒசூருக்கு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் முன்னாடியே, ஒசூருக்கு முன்னாடியே அசோக் லேலாண்ட் பக்கத்துல எம்ஜிஆர் காலேஜ் இருக்கு. அந்த எம்ஜிஆர் காலேஜுக்கு நேர் எதிரில் சிப்காட் பேஸ் டூ, சிப்காட் தொழிற்பேட்டை பகுதி ரெண்டு. ஸோ ஒசூருக்கு முன்னாடி எம்ஜிஆர் காலேஜுக்கு ஆப்போசிட்ல சிப்காட் டூல மொரணப்பள்ளிங்கிற ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு கோயிலை தான் இப்ப நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஒரு சக்தி வாய்ந்த கோயில். அதை தான் வந்து இந்த வீடியோல உங்களுக்கு நான் வந்து அஹ், காமிக்க போறேன். அங்க தெரியுது பாருங்க தூரத்துல கோபுரம். அந்த கோபுரத்துக்கு முன்னாடி இருக்கு பாத்தீங்களா, அதான் பிரத்யங்கரா தேவின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அம்மனுடைய ஒரு உத்- உக்கிரமான வம்சம். இந்த கோயிலோட பேர் ஸ்ரீ மகா பிரத்யங்கரா சித்தர் சக்தி பீடம் மொரணப்பள்ளி. சிப்காட் பிளஸ் டூல இருக்கு. ஒசூருக்கு முன்னாடி எம்ஜிஆர் காலேஜுக்கு ஏத்தாப்படி. இப்ப இந்த ஒசூர்ல பாத்தீங்கன்னா நிறைய தெலுங்கு பேசுறவங்க, கன்னடம் பேசுறவங்க, தமிழ் பேசுறவங்க எல்லாம் கலந்து வசிக்கிறாங்க. ஆஹ் ஒரு நல்ல நகரம், நல்ல சீதோசனம் உள்ள நகரம். இங்க என்னன்னாக்கா, இங்க இருக்கிற கோயில் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒசூர் வட்டாரத்துல அந்த கோபுரத்துல, நம்ம ஊர்ல சேலம் போன்ற ஊர்ல எல்லாம் கோ- ராஜகோபுரம் மட்டும் இருக்கும். ஆனா ஒசூர் பகுதி ப- இருக்க கோயில்ல வந்து மூலஸ்தானம் என்ன கடவுளோ அது கோபுரத்திலேயே அதை தூக்கி வச்சிருப்பாங்க. சுதை சிற்பமா. சுதை சிற்பம்னா சிமெண்ட் வச்சு வர்ணங்களை வச்சு செய்யறது சுதை சிற்பம். ஸோ இங்க இருக்கிற கோயில் பெருமாள் கோயில்னாலும் சரி, விநாயகர் கோயில்னாலும் சரி, அந்த க- மூலவரை வந்து கோபுரத்திலே வச்சிருப்பாங்க. அந்த வகையில இப்ப இந்த கோயில் வந்து ஸ்ரீ மகா பிரத்யங்கரா சித்தர் சக்தி பீடம் மொரணப்பள்ளி சிப்காட் பகுதி டூ. இந்த கோயில்ல பிரத்யங்கரா தேவி, அந்த பிரத்யங்கரா தேவியுடைய ஒரு சிற்பம் வந்து மகா பிரம்மாண்டமா பாக்குறதுக்கு ஒரு பெரிய ஒரு பிரமிப்பை தரக்கூடிய ஒரு கோயிலா அமைஞ்சிருக்கு. அந்த சிற்பம் பாருங்க, ராஜகோபுரத்தோட முக்கால் பகுதிக்கு அந்த மகா பிரத்யங்கராவுடைய சிலையை வந்து வடிச்சிருக்காங்க. இது ஒரு இந்த கோயிலுக்கு வர்றது என்ன விசேஷம், இந்த கோயில் என்ன சிறப்பு? பிரத்யங்கரா தேவின்னா உங்களுக்கு தெரியும், நமக்கு பில்லி சூனியம் இந்த மாதிரி ஏதாவது பண்ணி வச்சிருந்தாங்க, கண் திருஷ்டி, அதே மாதிரி எதிரிகள் தொல்லை, இந்த மாதிரி க கெட்டவர்களோட இருந்து தூரமா இருக்கிறது, நமக்கு ஒரு நல்ல காரியம் கை கொண்டா பிரத்யங்கரா தேவியை தான் வழிபடணும். இந்த மாதிரி பில்லி சூனியம் கந்திஷ்டி, இந்த நம்பிக்கை துரோகம், தொழில பார்ட்னரா இருந்து ஏமாத்துறது, பணம் வாங்கிட்டு ஏமாத்துறது, இந்த மாதிரி நம்மளால ஒரு தாங்கவே முடியாத பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய சக்தி வாய்ந்தவள் பிரத்யங்கரா தேவி தான். அந்த பிரத்யங்கரா தேவிக்கு உரிய பூஜையை முறைப்படி வந்து வழிபட்டோம் அப்படின்னாக்கா இந்த துன்பங்கள்ல இருந்து நம்ம விடுபடலாம். ஸோ ஒசூர் சிப்காட் ஃபேஸ் டூல மொரணப்பள்ளிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய இந்த மகா பிரத்யங்கரா சித்தர் சக்தி பீடம் கோயிலை பத்தி நாம இப்ப அடுத்து தொடர்ந்து பார்க்கலாம். இப்ப பாருங்க, அந்த கோபுரத்தை நல்லா பக்கத்துல இருந்து நீங்க பார்க்கலாம். கோபுரத்துல அந்த சாமி காளியம்மன் தோற்றத்துல நல்ல வித திரிசூலம் ஆயுதத்துல சிம்ம வாகனத்துல அந்த பிரத்யங்கராவோட பிரம்மாண்டமான சிலையை நல்லா பக்கத்துல கூட க்ளோஸ் அப் பண்ணி காமிங்க. ஆஹ் அந்த கோயில் தான் பக்கத்துல பார்த்துட்டு இருக்கிறோம். இது வந்து ஒசூருக்கு முன்னாடியே எம்ஜிஆர் காலேஜுக்கு ஆப்போசிட்ல சிப்காட் டூ மொரணப்பள்ளிங்கிற இடத்துல இருக்கு. இங்க என்னன்னா பௌர்ணமி அன்னைக்கு எக்கச்சக்கமான கூட்டம் வரும். பௌர்ணமி அன்னைக்கு மாலை ஆறு மணிக்கு காய்ந்த மிளகாய் யாகம்னு ஒண்ணு செய்யறாங்க. அந்த காய்ந்த மிளகாய் யாகத்துல கலந்துக்கிறது ரொம்ப சிறப்பான ஒன்று. அந்த காய்ந்த மிளகாய் யாகத்துல கலந்துக்கிட்டாக்கா அந்த எதிரிகள் தொல்லை, இந்த பில்லி சூனியம், இதுக்கெல்லாம் அவங்க பூஜை பண்றாங்க. இதனால ஞாயிற்றுக்கிழமை, அமாவாசை, ராகு காலம் இங்கெல்லாம் சிறப்பான கூட்டம் வருது. இப்ப நம்ம கோயில் உள்ள போய் பார்க்கலாம். மகா பிரத்யங்கரா சித்தர் சக்தி பீடம் கோயிலோட வாசல்ல இப்ப நம்ம நிக்கிறோம். என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டோம். மேல பாருங்க போர்டு எல்லாம் ஃபுல் டீடைல் போட்டிருக்காங்க. SIPCOT second phase, Moranapalli, Krishnagiri main road, Hosur, M G R college ஆப்போசிட்னு சொல்லி போட்டிருக்காங்க. மகா பிரத்யங்கரா சித்தர் சக்தி பீட கோயிலோட வாசல்ல இருக்கிறோம். இப்ப நம்ம கோயிலுக்குள்ள போய் அதோட சிறப்பு அம்சங்கள், மகிமைகள் எல்லாம் பார்க்கலாம். மகா பிரத்யங்கரா சித்தர் சக்தி பீடம் உள்ள வந்தாச்சு. உள்ள நுழைஞ்சோன்னா பாத்தீங்கன்னா பூஜை சாமான் விற்கிற கடை இருக்கு. இது பாருங்க, காஞ்ச மிளகா. பௌர்ணமி அன்னைக்கு நடக்கக்கூடிய அந்த காஞ்ச மிளகாய் யாகம் தான் எதிரிகள் தொல்லையிலிருந்து நம்மளை காப்பாற்றக்கூடியது, கண் திருஷ்டியிலிருந்து காப்பாற்றக்கூடியது. அந்த காஞ்ச மிளகா, அன்னதா அரிசி, அப்புறம் பூஜை பொருட்கள் எல்லாம் இங்க மாலை, கண் திருஷ்டி நீங்கிறதுக்கான பொருட்கள் இதெல்லாம் இங்கேயே விற்கிறாங்க. இங்கேயே நம்ம வாங்கிக்கலாம். ஆஹ் இந்த மகா பிரத்யங்கரா தேவியே ஒரு உக்கிரமான கடவுள். அதை வழிபடும் போது தாங்க முடியாத கஷ்டம், ஒரு தற்கொலை செஞ்சுக்கிற நிலைமை, கடன் தொல்லை, இந்த மாதிரிலாம் இருந்து விடுபடணும்னா பிரத்யங்கரா தேவியை தான் வழிபடணும். அதுக்கு அந்த பௌர்ணமி, அஷ்டமி, அமாவாசைகள்ல இந்த கோயில்ல ஒசூர் கிருஷ்ணகிரி மெயின் ரோட்ல எம்ஜிஆர் காலேஜ் ஏத்தாடி மொரணப்பள்ளி ஊர்ல இருக்க இந்த மகா பிரத்யங்கரா சித்தர் சக்தி பீடத்துல விசேஷ பூஜை எல்லாம் செய்யறாங்க. இந்த கோயிலுக்கு நீங்க வந்து நல்ல பவர்ஃபுல் கோயில், ஒரு தடவை வந்து பாருங்க. பூஜை சாமானம் தான் இப்ப இந்த வீடியோல நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க.
உள்ள நுழைஞ்ச உடனே பாருங்க, சிவனுடைய நடனம், சிவதாண்டவம் பயங்கரமா சிலையா இருக்கு. சிவதாண்டவ சிலை இருக்கு. இதுதான் முதல்ல தரிசிக்கணும். இன்னைக்கு வந்து மாசி மாசம், மாசி அமாவாசை எல்லாம் சிவனுக்கு உகந்த மாசம். அந்த நேரத்துல இந்த சிவதாண்டவம் பாருங்க, கையில திரிசூலத்தை ஏந்தி சிவன் வந்து உக்கிரமா ஆடுற மாதிரி இருக்கிறது. இது இந்த சுடுகாட்டுல தான் இந்த மாதிரி இருப்பாரு. இந்த சிவன் சிலை பா ஒரு பார்க்கறதுக்கே ஒரு மெய் சிலிர்க்க வைக்கிற மாதிரி தத்ரூபமா இந்த கோயில்ல வச்சிருக்காங்க. இப்ப நம்ம கோயிலுக்குள்ள வந்துட்டோம். பிரத்யங்கரா தேவியோட வாகனம் வந்து சிம்மம், அதாவது சிங்கம். அந்த சிம்ம வாகனத்தையே வந்து நுழைவு வாயிலா பாருங்க, சிங்கத்துக்குள்ள சிங்கத்தோட வாய்க்குள்ள நுழைஞ்சி உள்ள போற மாதிரி கோயிலை வடிவமைச்சிருக்காங்க. இது எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. சிங்கத்தோட வாயில உள்ள நுழைஞ்சாதான் போய் மூலவரை பார்க்க முடியும். பாருங்க, அட்டகாசமா ஒரு ஒரு எப்படி சொல்றதுன்னு தெரியல, ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு சிங்கம். அந்த சிங்கத்தினுடைய வாயில உள்ள போனாதான் நம்ம கோயிலுக்குள்ள போய் சாமியை தரிசிக்க முடியும். அந்த மாதிரி கட்டியிருக்காங்க. முன்னாடியே வந்து ஓம் பிரணவ மந்திரம், இது வந்து ஒரு திரிசூலம் வந்து ஒண்ணுதான் இருக்கும். ஆனா மூணு திரிசூலம் வச்சு இந்த மாதிரி தீய சக்திகளை அழிக்கக்கூடிய திருவருட் சக்தியின் அடையாளம் வந்து திரிசூலம் தான். அந்த திரிசூலத்துல எலுமிச்சம்பழம் வச்சு வச்சிருக்காங்க. இதை வணங்கிட்டு உள்ள போனோம்னா நம்ம மூலவர் வந்து தரிசிக்கலாம். வந்து பிரத்யங்கரா தேவியுடைய பல்வேறு விதமான அவதார காட்சிகள்லாம் வச்சிருக்காங்க. ஒவ்வொன்றா நீங்க பாருங்க. இங்க ஒரு அரக்கனை வதம் செய்யறது, அங்க ஒரு காளியினுடைய ஒரு அவதார நோக்கம். இப்படியே பாருங்க, அழகான சுதை சிற்பங்கள் நல்லா வர்ணம் தீட்டி தத்ரூபமா வச்சிருக்காங்க. அப்படியே வரிசையா காமிச்சிட்டே போங்க எல்லாமே. இவையெல்லாம் இது அங்க பாருங்க வராகி, இன்னைக்கு இந்த ராஜராஜ சோழன் வழிபட்ட வராகி அம்மனோட சிலையும் வச்சிருக்காங்க. வளர்பிறை பஞ்சமி வராகி அம்மனுக்கு உகந்த நாள். அந்த வராகி அம்மனை வழிபடலாம். கடைசியா இருக்கிறது பிரத்யங்கரா தேவிங்க. கடைசியா இருக்கிறது துர்கா தேவி. துர்கா தேவியோட சிற்பங்கள் வச்சிருக்காங்க. இதெல்லாமே மகா பிரத்யங்கரா சித்தர் சக்தி பீடத்துல அழகாக அமைஞ்சிருக்கக்கூடிய சிற்பங்கள். கால் முழுதற்கு ஆயிரம் கண்கள் வேண்டும், அவ்வளவு அழகா இருக்கு. இப்ப மகா பிரத்யங்கரா சித்தர் பீட தரிசனம் நான் பண்ணிட்டேன். இது உக்கரமான தெய்வங்கிறதுனால மூலஸ்தானத்தெல்லாம் வீடியோ எடுக்க இங்க அனுமதி கிடையாது கோயிலுக்குள்ள. இங்க வந்து பிரதி பௌர்ணமி அன்னைக்கு மாலை ஆறு மணிக்கு காஞ்ச மிளகாய் ஹோமம், அதாவது நிகும்பலா யாகம்னு சொல்லுவாங்க. இந்த பில்லி சூனியம் மாயமந்திரம் இந்த செய்வினை செஞ்சது இதுலெல்லாம் பாதிக்கப்பட்டவங்க, கல்யாணம் தடைப்பட்டவங்க, ராகு கேது தோஷம் உள்ளவங்க, கணவன் மனைவி டைவர்ஸ் அப்ளை பண்ணி க கணவன் மனைவி பிரிவு, அவங்க மீண்டும் ஒன்று சேர்றதுக்கு, அப்புறம் தொழில பணம் கொடுத்து ஏமாந்தவங்க, இல்லை பணம் வாங்கி திருப்பி தர முடியாதவங்க, கடன் தொல்லை, இப்படி எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு. அந்த பிரச்சனைகளை ஏதாவது ஒரு கோரிக்கையை மனசுல வச்சு தொடர்ந்து மூன்று பௌர்ணமி அந்த நிகும்பலா யாகம் காஞ்ச மிளகா யாகத்துல வந்து கலந்துக்கிட்டு காஞ்ச மிளகா வாங்கி போட்டு பிரார்த்தனை பண்ணாங்கன்னா இந்த பிரத்யங்கரா தேவி அவர்களால மனப்பூர்வமா வழிபட்டாங்கன்னா நிச்சயமா அவங்களுக்கு அந்த நினைச்ச காரியம் கை கூடும், சகல சௌபாகியங்களும் கிடைக்கும்ட்டு கோயிலுடைய பூசாரி வந்து சொல்றாரு. நான் அதாவது கெட்டவர்களெல்லாம் நம்ம விட்டு விலகிடுவாங்க, எதிரிகள் தொல்லை இருக்காது, நல்லவர்கள் வந்து நம்ம பக்கத்துல வரக்கூடிய ஒரு கோயில். இந்த கோயிலுக்கு வந்து மூணு பௌர்ணமி அன்னைக்கு அந்த நிகும்பலா யாகத்துல கலந்துக்கணும்னு சொல்லி பூசாரி சொல்றாரு.
இப்ப நம்ம வீட்டுல வந்து மிளகா இவ்வளோண்டு நாலு மிளகா போட்டு தாளிச்சனாலே காட் அடிச்சு நம்ம தும்பு தும்புன்னு தும்புறோம். ஆனா இங்க ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் ரெண்டு டன் மிளகா ரெண்டு டன் மிளகா யாகத்துல போட்டா கூட ஒரு காட்டு கூட கொஞ்சம் கூட வராது. அதான் இதோட அதிசயம், அற்புதம். அந்த காட்டெல்லாம் சாமி உள்ள வாங்கிக்குது முன்னாடி பிரத்யங்கரா. அந்த காட்டெல்லாம் உள்ள வாங்குறதுனால நம்முடைய துன்பங்களை எல்லாம் அந்த வெள்ளி சூனியம் அந்த கெட்ட சக்தி எல்லாம் அந்த காட்டின் வடிவுல உள்ள வர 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 அந்த சாமி ஏத்துக்கிறதுனால நமக்கு அந்த தீய சக்தி எல்லாம் விலகி நம்ம நினைச்ச காரியம் வந்து கை கூடும். ஸோ நான் ஆன்மீக அன்பர்கள், நல்ல கடவுள் பக்தி இறை நம்பிக்கை உள்ளவர்கள் பெங்களூர் வழியா போ போகும்போது ஒசூர்ல சிப்காட் பகுதி ரெண்டுல ஏத்தாவடி எம்ஜிஆர் காலேஜுக்கு ஏத்தாவடி மொரணப்பள்ளிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய இந்த மகா பிரத்யங்கா சித்தர் சக்தி பீடத்துக்கு வந்து பிரத்யங்கரா தேவியை வழிபடுங்க. பிரச்சனை உள்ளவர்கள் வாழ்க்கையில நல்லா இருக்கணும், நல்லா சௌகாமியா இருக்கணும்ன்றவங்க மனப்பூர்வமா பௌர்ணமி மாலை ஆறு மணிக்கு வரக்கூடிய காய்ந்த மிளகாய் யாகத்துல வந்து தொடர்ந்து மூணு இது கலந்துக்கலாம்னு சொல்லி சொல்றாங்க. நல்ல பூஜை சாமான் இருக்கு, அற்புதமான வைப்ரேஷன் உள்ள கோயில். இதை வழிபட்ட சாமியை பார்த்த உடனே ராகு கேது தோசை உள்ளவங்களும் நல்ல கோயில் பூரா அற்புதமான சிற்பங்கள், ஆஹ் பிரத்யங்கரா தேவி, காளி, நரசிம்மர் எல்லாம் சிங்கம், நல்ல சிற்பங்கள் வர்ணங்கள் தீட்டி அப்படியே ஒரு கோயில் வந்து ஒரு பயங்கர வைப்ரேஷன்ல இருக்கு. நல்ல ஒரு சக்தி உள்ள கோயிலா இருக்கு. நிச்சயம் எல்லாருமே நான் வந்து இந்த கோயில் வந்து வழிபடணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். ஹைலைட்ஸோட இந்த ஆன்மீக வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்க. நல்லா ப்ரொமோட் பண்ணி கொடுங்க நிறைய பேருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ற மாதிரி. இந்த ஒசூர் கிருஷ்ணகிரி மெயின் ரோட்ல எம்ஜிஆர் காலேஜுக்கு ஏற்ற அப்படி மொரணப்பள்ளி ஊர்ல இருக்கக்கூடிய மகா பிரத்யங்கரா சித்தர் சக்தி பீடத்துல மறுபடியும் கோபுரத்தினுடைய முன்னாடி பாத்தீங்கன்னா அந்த பிரத்யங்கரா தேவி வந்து அதர்வண காளி கோலத்துல நூத்தி முப்பத்தி நாலு அடி உயர சுதை சிற்பமா தமிழ்நாட்டிலேயே இங்க மட்டும்தான் கோபுரத்துல எழுந்தருளி இருக்காங்கிறது சிறப்பு அம்சம். அதை மீண்டும் தரிசிச்சுக்கோங்க. அதுக்காக மீண்டும் அந்த வீடியோவை காமிக்கிறேன். மீண்டும் இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருமே எல்லா வளங்களும் பெற்று நலமுடன் வாழ அந்த பிரத்யங்கரா தேவியை நான் இந்த கோயில் வாசல் நின்று வேண்டிக் கொண்டு இந்த வீடியோவை வந்து நிறைவு செய்கிறேன். எழில் ஹைலைட்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தெரியாதவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சேனலை கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணி கொடுங்க. நன்றி, வணக்கம். ஈசன் எழில் விழியன்.
இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு தடவை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுடைய அடுத்தடுத்த வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.